ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel 5 Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி எனும் 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று 22/6/2024 ஆனி மாதம் 8ஆம் நாள். முதலாவதாக நம்ம பார்க்க போகிற ராசி மேஷராசி. மேஷராசிக்காரர்களே, அப்பா சந்திராஷ்டமம் முடிஞ்சிருச்சு. சந்திராஷ்டமம்னா என்ன அவ்வளோ பெரிய விஷயம் ஆகிட்டாங்க, பரவாயில்ல. சந்திராஷ்டமம் எல்லா ராசிக்கும் ஒரே மாதிரி இருக்காது சார், ராசிக்கு ராசி மாறும். அதனால் 9ஆம் இடத்துக்கு வந்திருக்கவங்க சந்திரன், அதாவது உங்களுக்கு 9ஆம் இடத்துக்கு உங்கள் ராசிக்கு வந்திருக்க சந்திரன் வந்து கொஞ்சம் எதுக்கும் நீங்கள் கட்டுப்பட்டு நடக்கிறீங்க. அது சத்தியத்துக்கா அல்லது கொடுத்த வாக்குக்கா இல்லை ஒரு பயத்தினாலேயா ஏதோ ஒரு அந்த கட்டுப்பட்டு அதுக்குனால உங்களுடைய வேகம் கொஞ்சம் குறையுதோ அப்படின்னு என்னுடைய அபிப்பிராயம். அதை நீங்கள் என்னன்னு நீங்கள் வாங்க பார்த்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தேவையற்ற பயம், அதாவது தொழில் ரீதியாகட்டும் குடும்பத்திலே ஆகட்டும் ஏதோ ஒரு பயம், அதாவது நம்ம பிள்ளைங்க வழியிலாகட்டும் அவங்க வந்து நல்லா வருவாங்களா, நல்லா படிப்பாங்களா, நல்லா வரணுமே, அதாவது அவங்க சார் நான் வந்து என்ன சொல்லுவேன்னா அவங்கவுங்க தலைவர் சார் நல்லா படித்தானா அவன் நல்லா இருக்க போகிறான், கலெக்டராக போகிறான், டாக்டராக போகிறான், அந்த மாதிரி. இல்லை அப்படின்னா அதுக்கு தகுந்த இது அவங்களுக்கு எழுதியிருப்பாங்கல்ல, அதை வச்சு நீங்கள் வீணாக பயம் கூடாது, வீணான பயம் உங்களுக்கு கூடாதுன்னு தான் இன்றைய பலன்களை சொல்ல வரும். வீண் பயம் தேவையில்லை. அதுமாதிரி உங்களுடைய உணவு கட்டுப்பாட்டுக்கு முக்கியமான நாள் இது. உணவை வந்து கச்சாமுச்சான் கண்டதை வாங்கி தராங்கன்னோ அல்லது நிறைய நம்மக்கிட்டே நிறைய காசு இருக்கணும் தேவையில்லாததெல்லாம் எடுத்து உள்ளே போட்டுட்டீங்க அப்படின்னா அது இன்றைக்கி உங்களுக்கு வயிற்று பிரச்சனையே கொடுத்துரும். அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்பட வேண்டிய முக்கியமான நாள். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து சந்திரன் 8இல் மறைகின்ற நாள், சந்திராஷ்டம நாள். ஆனால் ரிஷபத்தில் தான் சந்திரன் வந்து உச்சமடைகிறார். அதனால் அந்த ராசிக்காரர்களை வந்து அவர் அதிகமாக பாதிப்பதில்லை. ஏன் அப்படின்னா தன்னுடைய ரொம்ப பிடிச்ச வீடு அது, அதனால் அவர் வந்து அதை கொஞ்சம் ஸ்பெஷலாக தான் நடத்துவார். அதனால் அதிகமான பாதிப்புகள் இருக்காது. இருந்தாலும் இந்த மறதி அப்படிங்கிற ஒரு விஷயம் இந்த சந்திராஷ்டமத்தில் வரும். அதனால் அந்த மறதியை கொஞ்சம் இல்லாமல் பார்த்துக்குங்க. அது ஒரு முக்கியமான செய்தியாக உங்களுக்கு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏழில் சந்திரன். ஏழாம் இடத்து சந்திரன் வந்து நல்ல அருமையான ஒரு செய்திகள் எல்லாம் உங்களுக்கு சொல்ல போகிறார். நீங்கள் என்னென்ன நினச்சிட்டு இருக்கிறீங்களோ, என்னென்ன செய்யணும்னு பிளான் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை நல்ல நிகழ்ச்சிகளையும் அவர் இன்னைக்கு வெற்றி வெற்றி வெற்றின்னு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய நல்ல நாள். நல்லா சாப்பிட்டு, நல்லா தூங்கி, நல்லா ஓய்வெடுத்து எல்லாமே நல்லா இருக்கக்கூடிய தன லாபம், பணம் வரவு, அது ஏதோ ஒரு வகையில் வரும் சார். நீங்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் இருக்கலாம், ட்ரேடிங்ன்றாங்க அதில் இருக்கலாம், ஏதோ ஒரு சம்திங் எல்ஸ் உங்களுக்கு வந்து பணம் தேடி வரக்கூடிய ஒரு முக்கியமான நாளாக இன்றைக்கி மிதுன ராசிக்காரர்களுக்கு இருக்கு. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி கடகராசி. கடகராசிக்காரர்களுக்கு ஆறில் சந்திரன். ஆறில் சந்திரன் இருக்கும்போது ருணரோக சத்ருஸ்தானம், ருணம் கடன், ரோகம் வியாதி, சத்ரு எதிரிகள், எதிரிகள் கண்ணுக்கு தெரிஞ்ச எதிரிகள் வேற, கண்ணுக்கு தெரியாத எதிரிகள், மறைமுக எதிரிகள் வேற. இந்த மறைமுக எதிரிகள் தான் நமக்கு தெரியறதில்லை. எதிரி அப்படின்னு அனௌன்ஸ் பண்ணிட்டு எதிர்க்க சண்டை போகிறோன்னு நம்பிடலாம், அவன் இப்படி பண்ணுவான் இப்படி பண்ணுவான். ஆனால் கூடவே இருந்து கெடுதல் பண்ணுறான் பாருங்க, அவனெல்லாம் அடையாளம் காட்டக்கூடிய முக்கியமான நாள் இது. இந்த மாதிரியான நாட்களில் இந்த ஆறில் சந்திரன் வரும்போது அந்த ஒரு அருமையான அமைப்பு, அருமையான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு தேடி வரப்போகுது. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி சிம்ம ராசி. சிம்மராசிக்கு ஐந்தில் சந்திரன். ஐந்தில் சந்திரன் தான் கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் நிறைய வரலாம். தேவையில்லாத ஒரு உணவு பழக்கத்தால் இருக்கலாம், ஹெரிடிட்ரியாக இருக்கலாம். இந்த கேஸ்ட்ரிக்னால இன்றைக்கி ரொம்ப பெரிய கஷ்டப்பட போகிறீங்க. அதாவது அங்கே பிடிச்சிக்கிச்சு சார், இங்கே பிடிச்சிக்கிச்சு சார், வயிற்று வலி, இந்த மாதிரியான பிரச்சனைகள், அதனால் சஞ்சலங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு சாதாரண நாள். புதுசாக ஏதாவது ஒரு ட்ரை பண்ணுறீங்க சார், ஒரு விஷயம், அது வந்து இன்றைக்கி தள்ளி போடுறது நல்லது. காரிய நஷ்டம், காரியத்தால், இந்த காரியத்தால் எனக்கு இவ்வளோ எக்ஸ்பென்ஸ் ஆச்சு, அதனால் சக்ஸஸ் ரேட் இல்லை, சக்ஸஸே இல்லை, ரேட் அப்புறம் சக்ஸஸே இல்லை அப்படிங்கிறான ஒரு சாதாரணமான நாள். ஐந்தில் சந்திரன். கன்னிராசிக்காரர். கன்னிராசிக்காரர்களுக்கு நாலாம் இடத்தில் சந்திரன். நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது யார்கிட்டையும் நம்பிக்கையெல்லாம் போகும், யாரையும் நம்ப மாட்டேங்குது. இதை போய் விட்ட கொடுக்குறதா, செய்யறதா, வர்றதா, எவனும் நமக்கு ஹெல்ப் பண்ண போதில்ல, நமக்கு யாருமே இல்லை, நமக்கு நாமே துணைன்னு நினச்சிக்கிட்டோம். அந்த நமக்கு நாமே துணைன்னா கூட அதுக்கும் தெய்வ கடாட்சம் இருக்கணும். நம்மளே நம்ம விரும்பிக்கிறது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகும்னு தெரியல. ஏன்னா எல்லாத்துக்குமே இந்த சந்திரன் தான் பேஸ். சந்திரன் கரெக்டாக இருந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுடைய எண்ணம், செயல்கள் எல்லாமே அருமையாக அமையும். அதனால் நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது இந்த மாதிரியான குழப்பங்கள் இருக்கும், அதுவும் உண்மை, பார்த்துக்கோங்க. அடுத்தது துளாராசி. துளாராசிக்காரர்களுக்கு மிக அருமையான நாள். மூன்றில் சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கும்போது தைரியம் ஜாஸ்தியாக இருக்குமே. வண்டி நல்லா ஜம்முன்னு ஃபர்ஸ்ட்டில் தான் ஓட்டுவீங்க, பயம்லாம் ஓட்டுவீங்க. வேகம், வேகம் எல்லாத்துலேயுமே ஒரு வேகம் இருக்கும். வெற்றி, வெற்றிங்கிற ஒரு விஷயம் இன்னைக்கு தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு கிடைக்கும். எல்லாருக்குமே இந்த அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைச்சிடாது. அப்படி வந்து பார்த்தீங்கன்னாக்கா துளாராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு வந்து சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. எந்த ஒரு காரியத்தை எடுத்தீங்கனாலும் துவங்கினாலும் இன்னைக்கு அருமையான நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகிறது. அடுத்தது நம்ம பார்க்க போகிற ராசி விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். முன்கோபம் உடையவர்கள், ஆனால் அந்த கோபம் நியாயமாக இருக்கும், ரொம்ப நேரம் நீடிக்காது. விசாகம் அனுஷம் கேட்டை இந்த 3 நட்சத்திரம் கொண்டது விருச்சிக ராசி. அதிலே இந்த அனுஷ நட்சத்திரக்காரர்கள் கிட்டத்தட்ட நாட்டாமை அல்லது நீதிபதினு சொல்லலாம். அவர்களுடைய தீர்ப்பு தான் கடைசியாக இருக்கும். ஒரு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு சார், கடைசி வார்த்தை விருச்சிக ராசிக்காரர்கள் தான் இருக்கும், அது அனுஷ நட்சத்திரக்காரர்கள் தான் இருக்கும். இது இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அதுதான் நடக்கும். அப்படிப்பட்ட இவர்களுக்கு வந்து இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தில் சந்திரன். அந்த நாட்டாமை வேலையிலே இன்னைக்கு வந்து குழப்பங்கள் வரலாம். இப்போ ஒரு முக்கியமான தீர்ப்பு சொல்லணும், அந்த ஜட்ஜஸ் எல்லாமே இந்த ராசியில் தான் இருக்காங்க, அவங்களுக்கே என்ன மாதிரி சொல்லலாம், என்ன மாதிரி பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு குழப்பங்கள் வரக்கூடிய பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த குழப்பம் கொண்டு வரும். இந்த முடிவு எடுத்தால் இப்படி சாதகமாகும், அப்படி போகுமா அப்படிங்கிற ஒரு முக்கியமான குழப்பங்கள், மனசுக்கேக்குள்ள ஒரு என்ன சொல்றது தேவையில்லாத குழப்பங்கள் வரலாம். தேவையற்ற நபர்களுக்கு உதவி செய்வதால் எல்லாரும் தான் கேட்குறாங்க, இப்போ டொனேஷன் இது கொடுங்க அது கொடுங்கன்னு அதிகாரமாக கேட்குறாங்க. அதெல்லாம் வந்து நம்ப வேண்டியதில்லை. இத்தனை குழந்தைங்களை நாங்கள் பார்க்குறோம், இத்தனை பெரியவங்களை பார்க்குறோம், இதெல்லாம் போய் பார்க்கணும். பண நஷ்டப்படாதீங்க, உங்களுடைய தர்ம சிந்தனையை தவறாக பயன்படுத்த விடாதீர்கள் அப்படின்னு தெரிஞ்சுக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்து தனுசு ராசி. தனுசு ராசியிலே இன்னைக்கு சந்திரன் சார், ராசியிலே சந்திரன் தானே சார். ரொம்ப அருமையான நாள், நல்ல நாள். நல்ல சாப்பாடு, நல்ல தூக்கம், நல்ல ரெஸ்ட், நல்ல ஓய்வு, எல்லாமே நல்லா இருக்குது. சயன சுகம் இருக்குது. ஆனால் சந்திரன் வந்து ராசியிலே இருக்கும்பொழுது சில வகை குழப்பங்கள் வரும். என்ன செய்யலாம், இன்னைக்கு போகலாமா நாளைக்கு போகலாமா, நாளைக்கு போனால் நல்லா இருக்குமா, இன்னும் அடுத்த வாரம் போகலாமா, இந்த மாதிரியான குழப்பமான ஒரு சூழ்நிலை இன்னைக்கு வந்து தனுசு ராசிக்காரர்களுக்கு 1ஆம் இடத்தை சந்திரனால் நடைபெறும். அடுத்தது மகர ராசி. மகர ராசிக்காரர்களுக்கு 12இல் சந்திரன். சந்திரன் 12ல் வரும்போது பார்த்தீங்கன்னா கை காசெல்லாம் காணாமல் போயிடும். அதனால என்ன பண்ணுங்க, மேக்சிமம் நிறைய காசு வெளியே கொண்டு போகாதீங்க. காடுக்கும் வேண்டாம், காடு இருந்தால் எல்லாரும் நோகாம அப்படி விஷயம் தேய்ச்சிட்டு போயிட்டே இருக்கும். அப்படியும் கூடாது. ஒரு 100 ரூபா 150 ரூபா அதுக்கு மேலே எடுத்துகிட்டு போகக்கூடாது சார். ஏன்னா இந்த மாதிரி நேரத்தில் காசு வந்து இந்த அலை திரும்பி கூட்டு போகுது பாருங்க மணலெல்லாம், அந்த மாதிரி சைன்னு போயிடும். உங்ககிட்ட இருந்து டாயிங்கன்னு இறங்கும், நம்ம காலை உள்ளே இறங்குது பாருங்க கடலில். அந்த மாதிரியான ஒரு மோசமான நாளுன்னு கூட சொல்லுவேன் இதனால. ஏன்னா தன நஷ்டம், காரியங்கள் எல்லாம் கொஞ்சம் சக்ஸஸ் ரேட் கம்மியாக இருக்குது. ஆனால் உங்களுக்கு குரு 5ல் இருக்குது, அதை நீங்கள் யோசிக்கணும். குரு 5ல் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா குரு 5ல் வரையும் பஞ்சமெல்லாம் பறந்து போகும்னு சொல்லுவாங்க. அதனால் அதுவும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். 2ஆம் இடத்திலே தனகாரகன் சனி வந்திருக்கார். அதனால் பண வரவும் இருக்கும், பணமும் வரும், அப்படியே செலவும் ஆகிடும். அதனால் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய முக்கியமான நாள். அடுத்தது நம்ம பார்க்குற ராசி கும்பராசி.
கும்பராசிக்காரர்களுக்கு 11இல் சந்திரன், ரொம்ப அருமையான நாள். 11இல் சந்திரன் வரலாம், ரொம்ப நல்லா இருக்கும். அது கெஸ்ட் எல்லாம் போய் பார்க்கலாம். நீங்கள் வந்து உறவினர் வீட்டுக்கு போகலாம், உறவினர்கள் உங்கள் வீட்டுக்கு வரலாம். நல்லா குதூகலமான நல்ல நாள்னு சொல்லலாம். தன லாபம் சார், வீட்டிலே இப்போ பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கேன் சார், நல்லா போகுது சார், சந்தோஷம். அது மாதிரி ஒரு லாபங்கள் தேடி வரக்கூடிய நாள். சயன சுகம், சாப்பாட்டு சுகம், இந்த மாதிரி வெளியில் போய் சாப்பிட்றது, நல்லா ரெஸ்ட் எடுக்கிறது, உடம்பை வந்து மெயின்டைன் பண்ணுறது, இதெல்லாம் வந்து ரொம்ப நல்ல விஷயங்கள் நடக்க போகிறது. இருந்தாலும் 4ஆம் இடத்தில் குரு, அர்த்தாஷ்டம குருன்னு சொல்லுவோம். அதனால் உங்களுடைய முயற்சிகள் எஃபர்ட்ஸை வந்து ஜாஸ்தி போடணும். ஒரு தடவைக்கு 2 தடவை முயற்சி பண்ணணும், அப்புறம் தான் சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி இருக்கும். ரெண்டாவது உங்களுக்கு பேசிக்கலி உங்களுக்கு ஜென்மத்திலேயே சனி, உங்கள் ராசிலேயே சனி இருக்குது, 2ஆம் இடத்துல ராகு இருக்குது. இது மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் இருக்கிறீங்க. இருந்தாலும் இன்னைக்கு சந்திரனோட சஞ்சாரம் இப்படி இருக்குது. 11ஆம் இடத்துல உங்களுக்கு நல்ல மகிழ்ச்சிகளை தரக்கூடிய நாளாக இருக்கிறது. அடுத்ததாக மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு 10இல் சந்திரன், 10ஆம் இடத்துல சந்திரன் வரும்போது என்ன சொல்றோம்? தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முடிவுகளும் இன்னைக்கு சக்சஸ் ஆகும். ஆஸ் வெல் அஸ் உங்களுடைய ப்ரோக்ராமில் உங்கள் பிளான் தான் உங்கள் கம்பெனியில் எடுபடும். அது ஒரு பெரிய விஷயம் தானே. அவர் சொன்னார் சார், கரெக்டாக இருந்தது சார் அப்படின்னு சொல்லக்கூடிய முக்கியமான நாள். ஒரு ஆர்டர் போட்டிங்கன்னா அந்த ஆர்டர் பக்காவாக நடக்கும் சார். நீங்கள் நல்ல அருமையான முயற்சிகள்லாம் வெற்றி கிடைக்கக்கூடிய நல்ல நாள். எல்லாம் அதனுடைய பலன்கள் வந்து உங்களுக்கு இப்போ தெரியாது, போக போக நல்லா அது ரிசல்ட் நல்லாயிருக்கும். பாராட்டுகள் கிடைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பாராட்டுவாங்க. மீனராசிக்காரர்களுடைய பொதுவான குணம் என்ன அப்படின்னா, தான் தன் சுகம், தன்னுடைய வீடு, தன்னுடையது அப்படிங்கிற அந்த மீன் மாதிரி அவங்க மீன் தொட்டில் இருக்க மாதிரி அவங்க வரைக்கும் பார்த்துக்குவாங்க. நீங்கள் கூட பார்த்தீங்கன்னா ஒரு திருமண நிகழ்ச்சிக்கு போகிறீங்க, பக்கத்தில் ஒய்ஃபுக்கோ அல்லது கணவருக்கோ இடம் போட்டு வச்சுருக்காங்க, வராங்க, அவங்க அது வராரு அப்படின்றாங்க அப்படின்னா அவங்க மீனராசிக்காரங்களா இருப்பாங்க. தன்னுடைய குணம் தன்னுடைய குழந்தைங்களுக்கு அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்க்கக்கூடிய இந்த மீனராசிக்காரர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனி ஆரம்பிச்சிருக்கு. 12ஆம் இடத்துல சனி, விரய சனி. அதனால மீனராசிக்காரர்களுக்கு தனிப்பட்ட முறையில் சொல்றது என்னன்னா, விரய சனி காலத்தில் தேவையில்லாத, அதாவது இனிப்பு தடவிய வார்த்தைகளால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது தான் சாஸ்திரம். ஸோ இனிப்பு தடவிய வார்த்தை என்ன சார், இந்த வீடு இந்த இடத்துல இருக்குது சார், தண்ணியெல்லாம் வரவே வராது சார், பிரச்சனையே இருக்காது மழை காலத்தில் அப்படின்னு சொல்லி வாங்கிறீங்க. அது அவன் என்ன சொன்னான், தண்ணியால் பிரச்சனையே வராதுன்னு சொன்னான். அதனால என்ன ஆகும், தண்ணியே இருக்காதுன்னு அர்த்தம். அப்படி ஒரு பாலைவனத்தில் கொண்டு போய் உங்களை மாட்டி விட்டுருவாங்க. அதனால இந்த மாதிரியான விரயசனி காலத்தில் நீங்கள் வந்து ரொம்பவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய முக்கியமான காலம், முக்கியமான நேரம். இதுவரை 12 ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.